எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகள், பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் அந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் அந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 8:56 சொல்லுகிறது, அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை. நல் வார்த்தையானால் எல்லா வார்த்தையிலும் ஒரு வார்த்தை கூட கர்த்தர் சொன்ன வார்த்தை தவறியே போகவில்லையாம். அதுதான் கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்று சொல்லலாம். ஒரு வார்த்தையும் தவறி போகாது. இன்றைக்கு இந்த உலகத்தில் நமக்கு வாக்கு கொடுக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். நான் இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை நடத்துவேன், நான் அதை செய்வேன், இதை செய்வேன் என்று சொல்லி மனிதர்கள் இஷ்டத்திற்கு பேசுவார்கள். ஆனால் கால சூழ்நிலைகள் வரும் பொழுது எல்லாம் விலகி போவார்கள். ஐயோ, இனிமேல் இவர்கள் டிராவல் பண்ண முடியாது, இவங்க அதை கேட்குறாங்க, இவங்க இதை கேட்குறாங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்கள் சொன்ன வார்த்தையிலிருந்து பின்வாங்குகிற ஜனங்கள் அநேகர் உண்டு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நல் வார்த்தைகளில் ஒன்றும் தவறியே போகாதாம். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து இந்த வருடம் ஆரம்பிக்கும் பொழுது எத்தனையோ நல்ல வார்த்தைகள், வாக்குத்தத்தங்களை தீர்க்கதரிசிகள் மூலமாய், தனி ஜெபத்தில், சொப்பனங்கள் மூலமாய், கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போகாமல் கர்த்தர் நிறைவேற பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒரு வேளை சோர்ந்து போய் உட்கார்ந்து புலம்பலோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எப்படி பண்ணுவோமோ, எப்படி போகுமோ என்று தெரியாது. ஆனால் வார்த்தை மாத்திரம் கிடைச்சிருக்குது. நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய், இது வாக்குத்தத்தம். ஆனால் பாருங்கள், 5ஆம் தேதி ஆனாலே கடன்காரனை தேடி தேடி அலைவோம். நிச்சயம் சொல்லுகிறேன், என்னென்ன வாக்குத்தத்தங்களை கர்த்தர் சொன்னாரோ அதை நிச்சயமாய் கர்த்தருடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். உங்களை அலைந்து திரிய விட மாட்டார். கர்த்தருடைய கரம், அவருடைய வார்த்தை வல்லமை உள்ள வார்த்தை, சாதாரண வார்த்தை இல்லை. அவருடைய வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்குது. சாதாரணமான ஏதோ ஏனோ தானோ நினைக்கவே கூடாது. கர்த்தருடைய வேதம் நம்முடைய கையில் இருப்பது மிக பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம், ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். அந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போகாமல் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நிறைவேற பண்ண அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பலிக்க வைக்க வேண்டும், வார்த்தைகள் நிறைவேற வேண்டுமே. ஆனால் அவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? உபாகமம் 28:1 சொல்லுகிறது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? அவருடைய சத்தத்திற்கு நாம் உண்மையாய் செவி கொடுக்கணும். எதை ஏனோ தானோன்னு செவி கொடுக்கறது இல்லை. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் உட்காந்துருப்பாங்க. சர்ச்சில் உட்காந்து பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுவார், இவர் எங்கேயோ யோசிச்சுட்டு இருப்பார். இவருடைய யோசனைகள் எங்கேயோ இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து எங்கே பிஸ்னஸ் பண்ணலாம், அடுத்து எங்கே ட்ராவல் போகலாம், அடுத்து என்ன இப்படி தான் ஓடிட்டு இருக்குமே தவிர இங்கே என்னதான் தொண்டைகளையே கத்தினாலும் நம்முடைய செவிகள் கர்த்தருடைய வேதத்தை விட்டு விலகி இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய சத்தத்திற்கு நீ உண்மையாய் காத்திருந்து, ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு தான் பேசினீர், இந்த வார்த்தை நீர் எனக்கு தான் கொடுத்தீர், இந்த வார்த்தை எனக்கு தான் என்று நீங்கள் உரிமை பாராட்டும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களை எல்லா வார்த்தைகளும் நிறைவேற பண்ணார், போதுமானவராயிருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக. கர்த்தர் நீர் அற்புதங்களின் தெய்வமானவரே, ஒரு வார்த்தையும் தவறி போகாமல் நிறைவேற பண்ணும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய குடும்பத்திலும் நிறைவேற்றுவீராக. ஒவ்வொருடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவேற்றுவீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமை இப்பொழுது வெளிப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.